இந்த ஒரு வாரமாக மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது. மலேசியா போட்டு போயிட்டு வந்த துணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கடந்தது. சரி, இன்றைக்கி கொஞ்சம் வெயில் அடிக்கிற மாதிரி இருந்தது. எல்லா துணியும் துவைச்சி போட்டுடலாம் அப்படின்ட்டு துவைச்சி போட்டேன். மழை வரல, வெயில் அடிக்குதுன்னு கொண்டு வந்து வெளியில் போடுறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிருது. அதே துணி எல்லாத்தையும் கொண்டு வந்து உள்ளே போடுறது அப்படிங்கிற மாதிரி இதே ப்ராசஸ் தான் 2 நாளாக நடந்துக்கிட்டு இருந்தது. சரி, கூம்புக்காக பெட்ஷீட்டு, தலைவாணி உரை, மேட்டு அந்த மாதிரி எல்லாத்தையுமே துவைச்சி போட்டுடலாம் அப்படின்ட்டு எல்லா துணிகளையுமே துவைச்சி போட்டுட்டேன். எவ்வளோ வெயில் அடித்தாலும் சமாளிச்சிடலாம் மாட்டிருக்குது. ஆனால் இந்த மழை பெஞ்சுதுன்னா கொஞ்சம் கூட சமாளிக்கவே முடியலை. துணிகள் எல்லாத்தையும் துவைச்சி போட்டுட்டு கொஞ்சம் ஈரோடு போக வேண்டிய வேலை இருந்தது. ஈரோடு போய் வேலையை முடிச்சுட்டு அப்படியே ரிட்டன் வரும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தட்டுவடை செட்டு வந்து சாப்பிட்டோம். இப்போ ரீசெண்ட் டேஸில் இந்த தட்டுவடை செட்டு மேலே அவ்வளோ அடிக்டான மாதிரி இருக்குது. எங்கே போனாலும் தட்டுவடை செட்டு இருக்குதான்னு தேடி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். நம்ம வீட்டு மீன் தொட்டியில் இருக்கிற மீனுக்கெல்லாம் ஃபுட்டு தீந்துருச்சு. அப்படியே போய் ஃபுட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அச்சோ, இன்னைக்கு கூம்பாச்சே, துணியெல்லாம் துவைச்சு போட்டோம், விளக்கு வைக்கலையே அப்படின்ட்டு வந்து பார்த்தேன். ஆஃபீஸில் பிள்ளைங்கள்லாம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கு விளக்கு வந்து வச்சுட்டாங்க. அப்படியே பின்னாடி போய் பார்த்தா காம்ப்ளெக்ஸ் ஃபுல்லாகவே விளக்கால இருந்தது. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு டிசைனில் கோலம் போட்டு விளக்கு வந்து வச்சுருந்தாங்க. ஆஃபீஸில் காம்ப்ளெக்ஸ்ல எல்லாம் விளக்கு வச்சுருக்காங்க. நம்ம வீடு என்னாச்சுன்னு தெரியலையேன்ட்டு வந்தேன். சன்சி அழகாக விளக்கு எல்லாத்தையும் தண்ணியில் நனைச்சி திரி போட்டு எண்ணெய் ஊற்றி விளக்கு வச்சுக்கிட்டு இருந்தா வீட்டில். சரி, புள்ள பெருசாயிருச்சு, புள்ளையே இந்த வேலையெல்லாம் பார்க்குதுன்னு நான் ஃப்ரீயாக இருந்துட்டேன்.